ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன vlog அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாப்பாவுக்கு வந்து உடம்பு சரியில்லை, அதனால் ஹாஸ்பிட்டலுக்கு கிளம்பிட்டோம். இந்த vlog தான் பார்க்க போகிறீங்க. இப்போ நம்ம ஹாஸ்பிட்டல் போகலாம் ஃப்ரெண்ட்ஸ். எப்பயுமே பாப்பா வந்து முன்னாடி உக்காந்துக்குவா. எங்கள் வீட்டுக்கார் வண்டி ஓட்டுவாங்க, நானும் தம்பி பின்னாடி உக்காந்துக்குவோம் ஃப்ரெண்ட்ஸ். பாப்பாவை டாக்டரில் பார்த்துட்டு இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் வெளியே உட்காந்துருக்கோம். கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி சொல்லியிருக்காங்க. என்ன பிரச்சனைன்னு சொல்லிட்டு லாஸ்ட் எண்டில் சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போது ஒருத்தன் என்கிட்ட அடி வாங்குறதுக்காகவே இந்த மாதிரி வேலையெல்லாம் பண்ணிகிட்டு இருக்கிறான். ஆமாம், இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இங்கே ஒன்று, அப்புறம் இந்த பக்கம் ஒரு சால்வு பிடிச்சி இந்த கால் இழுக்குது. ரெண்டு காலையும் உடைக்க போகிறேன் நான். பிள்ளைக்கு உடம்பு சரியில்லை, அதெல்லாம் தெரில, விளையாண்டுட்டு இருக்காரு எங்கள் வீட்டுக்காரர் ஃப்ரெண்ட்ஸ். ஐயோ, அங்கே போறியா? அங்கே போ. ரியாமா அப்படியே படு, அப்படியே படுத்துக்கோ. கால் வலிக்கும், படுத்துக்கோ. தம்பி பயப்படாம உட்கார்றான், உனக்கு என்னம்மா? அந்த பக்கம் உளுந்துராதடா ராஜு.
டேய், வண்டி இருக்குதா பாரு முதல்ல, முதல்ல போ. ஆடிட்டு இருக்குது.
இல்லை இல்லை,
ம். என்ன இல்லை?
வண்டி
பாரு, எட்டி பாரு.
பார்த்துட்டு இல்லை. வண்டி மேலே அவ்வளோ பாசம், பிள்ளை மேலே பாசம் இல்லை. நாங்கள் பார்த்தீங்கன்னா ஹாஸ்பிட்டல் போயிட்டு வீட்டுக்குமே வந்துட்டோம். பாப்பாவுக்கு டானிக்கு இதெல்லாம் கொடுத்துருக்காங்க. சந்தைக்கு போயிட்டு வந்தனால தர்பூசணி சாப்பிட்டனால தம்பிக்கும் சளி பிடிச்சிருச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.